வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு மூன்று விதமான ரொட்டி, அதாவது நான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள்ன்றதெல்லாம் வந்து விவரமாக சொல்லியிருக்கிறேன். பின்னால் பாருங்கோ, அவ்வளோத்துக்கு நல்லா வந்திருக்குது. நல்லா அப்படி பஞ்சு மாதிரி சொஃப்டாக இருக்குது. செய்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சீஸ் நான், சீஸ் சிக்கன் நான், உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டது. இப்போ சீஸ் நான் செய்கிறதுக்கு எல்லாத்தையும் குழச்சி எடுப்போம். அதுக்கு வந்து சீஸ் நான், சிக்கன் சீஸ் நிறைய செய்ய போகிறேன். எல்லாத்தையும் காமிக்கிறேன். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பெரிய கரண்டியாக ரெண்டு கரண்டி தயிர், ஒரு பத்து கிராம் வந்து பேக்கிங் பவுடர், பத்து கிராம் உப்பு, ஓரளவு இளம் சுடு தண்ணி, அதாவது வந்து முப்பது டிகிரியில் உள்ள சுடு தண்ணி, அதை கொஞ்சம் விட்டுட்டு நான் ஐநூறு கிராம் மாவில் செய்ய போகிறேன். அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி எண்ணெயும் விடணும். விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலக்குவோம். முதல் எல்லாம் சேரட்டும். சரி, இப்போ வந்து இங்கே குளிர் இருக்கிறதுனால தான் நான் பேக்கிங் பவுடர் போடுறேன். வெயில் இருக்குமா இருந்தால் பேக்கிங் பவுடர் தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி செய்யக்குள்ள வந்து நல்ல சொஃப்டாக வரும். இப்போ மாவை போட்டு வடிவாக குழச்சி எடுப்போம். மாவை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எல்லாத்தையும் சேர்ற மாதிரி குழச்சி, ஓரளவு வந்து ஆக இறுக்கமாக இருக்கக்கூடாது, ஓரளவு தண்ணி தண்ணி இருக்கணும். பாருங்க, இப்போ வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இதை அடித்து குழச்சி இந்த மாதிரி செய்துட்டேன். பாருங்க, இப்படி தொடைக்குள்ள வந்து இந்த மாதிரி இருக்கணும். இது இந்த மாதிரி இனி வந்து இதை வந்து மூடி விடுவோம். ஒரு நாலு மணி நேரம் வந்து நான் அதை மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு பிறகு தான் எடுத்து உருண்டைகள் பிடிக்கணும். பிறகு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு மணி நேரமாச்சு. நல்லா பாருங்க, பதமாக வந்துருச்சு. கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மா போட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி பக்கத்தில் பாருங்க ஒரு தட்டில் வந்து மா போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து அடுக்கிடுவோம். அடுக்கி போட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு பிறகு வந்து ரொட்டி செய்யலாம். சீஸ் நான், நான் சிக்கன் நான் எல்லாம் செய்கிற எல்லாத்தையும் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிச்சிட்டேன் பாருங்க. ஒரு அரை கிலோ மாவுக்கு வந்து பத்து உருண்டை. இதில் தான் வந்து சீஸ் நான், சிக்கன் சீஸ் நான், ஆளு ஆளு நான், ஆளு பரோட்டா, ஆளு நான் எதுவும் சொல்லலாம். எல்லாம் செய்ய போகிறேன். இது ஒரு அரை மணி நேரம் இப்படியே மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை மணி நேரமாச்சு. இனி வந்து ஒவ்வொன்று ஒன்றா எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பக்கத்தில் ஒரு இந்த மாதிரி பல கட்டை பல கட்டையில் வந்து கொஞ்சமாக மா வந்து போட்டுட்டு இந்த மாதிரி மா கொஞ்சம் போட்டுட்டு இப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி செய்து போட்டு இப்போ இதுக்குள்ள வந்து இந்த உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி செய்து வச்சுருக்கோம் தானே, அதை இதில் நடுவில் வச்சுட்டு அப்படியே உருட்டி எடுப்போம். இது பார்த்திங்கன்னா கையாலையும் செய்யலாம். அதே நேரத்தில் வந்து இப்படி உருட்டு கட்டை இருந்துச்சுன்னா உருளை அதாலையும் இந்த மாதிரி செய்து எடுக்கலாம். அப்போ இன்னும் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். அப்புறம் உள்ளே வச்சுட்டு செய்ய கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஓரளவு இந்த மாதிரி உருட்டி எடுத்து போட்டு உருளைக்கிழங்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் நல்லா இறுகி போயிருக்குது. அப்போ உருளைக்கிழங்கை ஓரளவு நடுவில் வச்சுட்டு இதை வந்து இப்போ சுற்றி எடுத்துருவோம். சரியா? இப்படியே வந்து இதை வந்து இந்த மாதிரி அப்படியே சரியா எல்லாம் சேர்ற மாதிரி இந்த மாதிரி. அப்போ வெளியில் வராமல் உருட்டி எடுக்க சுலபமாக இருக்கும். சரியா? இதை வந்து கடைசியாக அப்படி சேர்த்து எடுத்து போட்டு அப்புறம் வந்து உருட்டி எடுப்போம். இந்த மாதிரி செய்து போட்டு பாருங்க, மோதகத்து செய்த மாதிரி இதை வந்து இப்படி மற்ற பக்கம் திருப்பி போட்டு இதை வந்து இப்போ இந்த கட்டையால் வந்து நைஸாக மெது மெதுவாக உருட்டி ஒன்றும் வெளியில் வராத மாதிரி, கொஞ்சம் வெளியில் வந்தால் பரவாயில்ல, உருட்டி எடுத்துருவோம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், மற்ற பக்கம் திருப்புறன் இந்த மாதிரி இருக்கும். இப்போ போட்டு இதை வந்து இப்படியே சட்டியில் போட்டு எடுத்துருவோம். ஒன்றுமே எண்ணெய் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் பட்டர் போட்டால் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பட்டர் போட்டாட்டிக்கும் பரவாயில்லை, பட்டர் போட்டால் கொஞ்சம் கலர் நல்லா இருக்கும். இப்போ வந்து வெறும் சட்டி சூடாகணுன்னே சட்டி வந்து நல்லா சூடாகக்கூடாது, ஓரளவு சூட்டில் வந்து செய்யணும். மெது மெதுவாக வேகட்டும். இப்போ போட்டுருவோம். போட்டுட்டு லேசாக எல்லா பக்கமும் வந்து அப்படியே ரவுண்ட் ஆக்கி விடுங்கோ. மெது மெதுவாக வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிதமான சூட்டில் வெந்தோன்னு இருக்குது. மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி மற்ற பக்கம் வேகட்டும். ரெண்டு பக்கம் ஒவ்வொரு நிமிஷம் விட்டுட்டு லேசாக பட்டர் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மேலே வந்து இந்த மார்ஜரின் இல்லாட்டி பட்டர் அதை வந்து மேலே தடவுவோம். சரியா? இந்த மாதிரி தடவி விட்டுட்டு மறுபடியும் மற்ற பக்கம் திருப்புவோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் பட்டர் தடவுவோம். மார்ஜரின் பட்டர் எதுவாக இருந்தாலும் அப்போ டேஸ்ட்டும் இருக்கும், கலராகவும் இருக்கும். முதல்ல ஒவ்வொரு நிமிஷம், திருப்பி ஒவ்வொரு நிமிஷம், மொத்தத்தில் நாலு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு நிமிஷமாச்சு. ரெண்டு பக்கமும் இந்த பதத்தில் செய்து எடுத்துருவோம். இனி எல்லாத்தையும் செய்து போட்டு காமிக்கிறேன்.
இது ரெண்டாவது எப்படி வருது பாருங்க. இந்த பதத்துக்கு எடுக்க அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சொன்னால் சீஸ் நானுக்கு வந்து இந்த மூணு சீஸ் வச்சுருக்கிறேன். இப்போ இப்படி கொஞ்சம் பெருசாக வடிவாக தட்டி போட்டு இப்போ சீஸை வச்சுட்டு சீஸை வந்து நைஸாக அப்படியே இழுத்து விடணும். இந்த மாதிரி இழுத்து போட்டு அப்புறம் வந்து ஒரு பக்கம் தானே, மற்ற பக்கம் வந்து வடிவா இந்த மாதிரி எடுத்து போட்டு இப்போ வந்து இதை வந்து இப்படியே மடித்து விட்ருவோம். மடித்து போட்டு சுத்தவர் எடுக்கும்போது காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே மடித்து போட்டு இந்த சைட் பக்கம் இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்க, இந்த இப்படி மடித்து ரெண்டையும் சேர்த்து மடித்து அப்போ வந்து அந்த சீஸ் வந்து வெளியில் வராமல் இருக்கும். சுத்த வர இப்படி மடித்து எடுத்துடணும் எல்லா பக்கமும். இப்போ இந்த மாதிரி மடித்து எடுத்து போட்டு இப்போ கையில் எடுத்துட்டு இது வந்து நல்லா இழுக்கலாம். இதை பாருங்க, நல்லா இழுக்கலாம். சரியா பாருங்க எப்படி இழுக்கான்னு. சரி, இழுத்து போட்டு வடிவா இழுத்து போட்டு இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவுண்ட் ஆக்குறோம் பாருங்க. வடிவா மேலே ஏற்றி மேலே ஏற்றிட்டு ரவுண்ட் ஆக்கி போட்டு இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி வடிவா தப்பி எடுத்து போட்டு போட்டு எடுப்போம். சரியா? ம் இப்போ வந்து மற்ற பக்கம் திருப்பி போட்டு கொஞ்சம் மா போட்டுட்டு நான் வந்து கட்டையால் பாருங்க கொஞ்சம் பெருசாக்குறேன். இந்த கொஞ்சம் பெருசாக்கி போட்டு போட்டு எடுக்கல வந்து நல்ல மெல்லிஸாக உள்ளுக்குள்ள வந்து சீஸ் எல்லா பக்கமும் போய் நல்லா இருக்கும். சரியா? இப்போ வந்து சட்டியில் போடுவோம். போட்டுட்டு கையால் வந்து அதை வந்து சரி பண்ணி விடுவோம் அப்படியே ரவுண்டாக. இப்போ வந்து மிதமான சூட்டில் வந்து வெந்து வரட்டும். இது மா நல்லா குழைச்சதுனால வந்து பாருங்க, இந்த கட்டையால் வந்து நான் மெல்லிஸாக உருட்டி எடுக்கிறேன். வடிவா இந்த மாதிரி சுத்த வர உருட்டி எடுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஒன்றுமே ஆகாது, நல்ல பதமாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் எப்படி வந்திருக்கு பாருங்க. மிதமான சூடு கணக்காக இருக்கும். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் பட்டரை போட்டுட்டு ஒவ்வொரு நிமிஷம், மொத்தம் நாலு நிமிஷம் பொறுமையாக செய்யணும். பார்த்தீங்கன்னா சொன்னால் மேலே இந்த பாருங்க பட்டர் மாஜரின் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா இடம் தடவி விட்டால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். மொறுமொறுப்புன்றதை விட டேஸ்ட்டு கலராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டர் பூசியாச்சு. மற்ற பக்கம் திருப்புவோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே வந்து பட்டரை தடவுவோம். போட்டு எடுக்க நல்லா வந்துடும். பாருங்கள் பொங்கி வருது பாருங்க எப்படி பொங்குதுன்னு சொல்லி. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சீஸு சிக்கன் ரொட்டி. இதை வந்து சீஸை வந்து இந்த மாதிரி நாலு பக்கம் கொஞ்சம் அப்படியே இழுத்து விட்டு இதுக்கு மேலே வந்து இந்த சிக்கன் இருக்குல்ல, நான் செய்து வச்ச சிக்கன் இருக்குல்ல, அதை போட்டுருவோம். சரியா? போட்டுட்டு வடிவா தாராளமாக போடுவோம். சரியா? போட்டுட்டு இதையும் வந்து இந்த மாதிரி சரியா இந்த மாதிரி மடிக்கிடுவோம். பார்த்தீங்களா? இப்படி இதை போட்டு இப்போ திருப்பி வச்சுட்டு வடிவாக இந்த கட்டையால் உருட்டி சமமாக்கிடுவோம். சமமாக்கிட்டு போட்டு எடுப்போம். இந்த மாதிரி தட்டி போட்டு போட்டு எடுப்போம். உள்ளே வந்து இந்த சீஸ் வந்து மற்ற பக்கம் உள்ளுக்குள்ளே வந்து அந்த கோழி இறைச்சியோட இறங்கியக்கில் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீஸ் ரொட்டி அதையும் போட்டு எடுத்துருவோம். பாருங்க இந்த மாதிரி அட்டகாசமாக வரும். இதுவும் அப்படித்தான் ஒரு நிமிஷத்தில் வந்து மற்ற பக்கம் திருப்பி விட்டுருக்கேன். விட்டுட்டு அதில் வந்து மேலே கொஞ்சம் மாசரி பட்டரை தடவிடுவோம். நல்லா இருக்கும். எல்லாம் செய்துட்டு காமிக்கிறேன் எல்லாத்தையும். பாருங்க, சிக்கன் சீஸ் ரொட்டி இந்த பட்டர் போட்டுட்டேன். மற்ற பக்கம் திருப்பி போடுவோம். நடுவில் வந்து அந்த சீஸ் கொஞ்சம் வந்ததுனால வந்து இந்த கலர் மற்றபடி நல்லா இருக்கும். அப்படியே எடுத்துட வேண்டியதான். மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். எல்லாம் செய்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான மூன்று விதமாக செய்திருக்கிறேன். சீஸ் போட்டது ரொட்டி, சிக்கனும் சீஸும் போட்ட ரொட்டி, மற்றது உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் போட்டது. அதோட வந்து பாருங்கள் எல்லாம் கிடக்குது. அருமையாக வந்திருக்கு. ரொட்டி நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது. சரியா? இதை வந்து சீஸ் நான் சீஸ் ஆளு அப்படின்னு சொல்லிவினேன். பொதுவாக எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கொஞ்சம் பெரிய வீடியோ தான் இருந்தாலும் எல்லாத்தையும் பாருங்க. வேறு என்ன இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய், நன்றி.